நடிகர் விஜய் அவர்களோடு கூட்டணி சேர காத்திருக்கும் seeman, காத்திருக்கும் என்பதை விட தவமாய் தவம் இருக்கும் seeman, அவருக்கு சீமானுக்கு கருணை காட்டுவாரா விஜய், கூட்டணியில் சேர்த்துக் கொள்வாரா விஜய்? இதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. திரு seeman அவர்கள் விஜயை பற்றி சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. முதல்ல நீங்க அந்த வீடியோவை பாத்துருங்க. அதன் பிறகுதான் நம்ம வந்து seeman அவர்கள் இப்ப என்ன பேசினாரு, இப்ப நான் காட்ட போறது கொஞ்சம் முன்னாடி பேசினது, இப்ப என்ன பேசுறாரு, சீமானுடைய அரசியல் நிலைப்பாட்டுல ஏன் திடீர் மாற்றம் ஏற்பட்டது, 2026ல விஜய் தலைமையில் ஒரு புதிய கூட்டணி உருவாகுமா, அப்படி உருவானால், ஒருவேளை உருவானால் அந்த கூட்டணியில் சீமானுக்கு இடம் இருக்குமா என்பதை பற்றியெல்லாம் விரிவாக நம்ம பேச வேண்டியிருக்குது. முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, seeman அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு விஜயனுடைய தந்தையார் மரியாதைக்குரிய இயக்குனர் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சொன்ன பொழுது அது குறித்து செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கிறார். ஐயா, இயக்குனர் எஸ் ஏ சி அவர்கள் விஜய் விரைவில் அரசியலுக்கு வருவார் என்று சொல்லுகிறாரே, அதை பற்றி உங்கள் பார்வை என்ன என்று கேட்கின்ற பொழுது விஜய் சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இப்ப இது அப்ப சொன்னது, இப்ப அப்படியே அதுக்கு உல்டாவா விஜயினுடைய அரசியல் வருகையை பற்றி அவ்வளவு கடுமையாக விமர்சித்த seeman இப்ப அப்படியே உல்டாவா விஜய்க்காக காத்திருக்கிறார், விஜயின் வருகையை வாழ்த்துகிறார், பாராட்டுகிறார், நானும் என் தம்பியும் சேரக்கூடாதுன்னு சதி செய்கிறீர்களா என்று சொல்லுகிறார். இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் பேசலாம். seeman பேசிய அந்த வீடியோவை இப்ப பாருங்க.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்தா.
பாத்துட்டீங்களா? இதுதான் விஜயினுடைய அரசியல் வருகையை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது மரியாதைக்குரிய திரு seeman அவர்களிடம். திரு seeman அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில இனி எவனுக்கும் சினிமா ஆசை வரக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். திருப்பி அந்த செய்தியாளர் கேட்கிறார், விஜய்க்கும் சேர்த்தா என்று கேட்கிறார். ஆமான்னு சொன்னார் திரு seeman அவர்கள். விஜய்க்கும் சேர்த்து என்று சொன்ன திரு seeman இன்றைக்கு என்ன சொல்றாரு, இப்ப நேத்து பேட்டி கொடுத்திருக்கிறார். மதுரையில விஜய் அவர்கள் ஒரு மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறார் என்ற செய்திகள் வருகிறது. அவருடைய பிறந்த நாளை ஒட்டி ஜூன் பிற்பகுதியில ஒரு பெரிய மாபெரும் முதல் மாநில மாநாட்டை அவங்களுடைய கட்சியின் சார்பாக, தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வருது. இது குறித்து செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், ஐயா நீங்க அந்த மாநாட்டிற்கு அழைத்தால் போவீர்களா அப்படின்னு. போவேன், நான் போவேன், என் தம்பி விஜய் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இங்க எல்லாருக்கும் என்ன பயம், நான் என் தம்பி சேர்ந்துடக்கூடாது அதான பயம் என்று சொல்லிவிட்டு அவருக்கே உண்டான ஒரு ட்ரேட்மார்க் சிரிப்போடு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை கடந்து செல்கிறார் திரு seeman. இப்ப நம்மோட கேள்வி என்னன்னா, ஐயா நீங்களும் திரு விஜய் அவர்களும் சேர்ந்து விடக்கூடாது என்று இங்க யாரும் பயப்படல, ஆனால் நீங்கள் தான் விஜயினுடைய அரசியல் வருகையை கண்டு பயந்தீர்கள், அச்சப்பட்டீர்கள்.
விஜய் அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொன்னீர்கள். வெறும் திரைப்பட நடிகர் என்பதை வைத்து விஜய் எப்படி அரசியலுக்கு வரலாம் என்ற கேள்வியை எழுப்பியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு seeman அவர்கள் தான் அந்த கேள்வியை எழுப்பினார். நீங்க பாத்தீங்க. அப்ப இப்ப ஏன் அப்படியே உல்டாவா மாத்தி பேசுறாரு அப்படின்னா அங்கதான் ஒரு காரணம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையால் பெருமளவு வாக்குகளை இழக்க போவது, வாக்கு வங்கியில் சேதாரத்தை சந்திக்க போது யாருன்னு கேட்டீங்கன்னா முதல் இடத்தில் இருக்க போது seeman தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு seeman அவர்கள் 1% 1.5% தன்னுடைய தேர்தல் வாக்கு சதவீதத்தை தொடங்கியவர் இன்றைக்கு 6-7% வந்து நிற்கிறார். இது வந்து முழுக்க அந்த உழைப்புக்கு அவர் மட்டும்தான் காரணம், அந்த கிரெடிட் அவருக்கு தான். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய கடும் உழைப்பால் அவர் வந்து இன்றைக்கு ஒரு 1.5% இருந்து ஒரு 6-7%க்கு அவருடைய கட்சியை வளர்த்து எடுத்திருக்கிறார். அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த 6-7% பெருவாரியான வாக்காளர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 20 வயது, 25 வயது, 18 வயதுக்கு மேல 25 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள், சகோதரர்கள், தம்பிகள், தங்கைகள் தான் அதிகம். யாருக்கு? திரு seeman அவர்களுக்கு. திரு seeman அவர்களை ஆதரிக்கக்கூடிய வாக்காளர்களை பெருவாரியானவர்கள் இவர்கள் தான். இப்போ திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற பொழுது இந்த 18 வயதுக்கு மேல 20, 25 வயது, 26 வயது, அதிகபட்சம் 30 வயசுக்கு உள்ள எடுத்துங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாரை தேர்ந்தெடுப்பாங்க, சீமானா விஜயா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சாய்ஸ் விஜயாக மாறும். நீங்க ஏற்கனவே திமுக இருக்கிறவன் திமுக இருப்பான், அதிமுக இருக்கிறவன் அதிமுக இருப்பான், பிஜேபி ஆதரிக்கிறவங்க பிஜேபியில இருப்பாங்க, அது வேற. அவங்க அப்பா கட்சியில இருந்திருப்பாரு, பையன் கட்சிக்கு வந்திருப்பான், அந்த மாதிரி இருக்கிறவங்களை விட்டுருங்க. நான் சொல்றது ஒரு புதிய வாக்காளர்கள், ஓரளவுக்கு வேற மற்ற அரசியல் கட்சிகளின் மீதெல்லாம் எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரு புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து யாரை ஆதரிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயா சீமானா, இந்த ரெண்டு சாய்ஸை கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய சாய்ஸ் விஜய் பக்கம் போகும். அப்ப விஜய் பக்கம் போகின்ற பொழுது seeman தன்னுடைய வாக்கு சதவீதத்தை பெருமளவில் இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். அவருக்கு அபாயம்னா அவருக்கு அபாயம். அப்ப நீங்க வந்து ஒரு 7% வாக்கு வச்சிருக்கிறாரு, அவரால் தனித்து நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. அதுக்கு 35% மேல ஓட்டு வாங்கணும், அது சீமானுக்கும் தெரியும். இப்பதான் 6-7% வரைக்கும் வந்திருக்கிறாரு. இதுதான் அவருடைய ஹையஸ்ட். ஒரு அதிகபட்சம் நீங்க வந்து இன்னும் கடுமையாக முயற்சி செஞ்சால் கூட ஒரு 7, 8ல இருந்து 10% தாண்டுவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று அவர் பேசக்கூடிய அரசியலுக்கு. அப்ப 10% அவரால் தாண்டவே முடியாது அப்படின்னு நான் உறுதியா ஏன் சொல்றேன்னா, எஸ், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வாக்கு அவருக்கு ஒருபோதும் போகாது. ஏன்னா அவர் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் சாத்தானின் பிள்ளைகள் என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். மத்த லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஒருபோதும் சீமானுக்கு போக போவதில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் சமூகத்தினுடைய மக்கள் அல்லது இன்ன பிற அருந்ததியர்கள் உள்ளிட்டவருடைய வாக்குகள் சீமானுக்கு போக போவதே இல்லை. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவரால் இதெல்லாத்தையும் நீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை கூட்டி பாத்தீங்கன்னா அதோட பர்சன்டேஜ் நான் சொல்றது வாக்காளர்களையும் வாக்கு சதவிகிதத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை இந்த அடிப்படையில் யார் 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 யாருன்னு பிரித்து கணக்கு பார்ப்பவர்களுக்கு சரியாக தெரியும் நான் சொல்றது. அப்போ அவரால் அதை தாண்டவே முடியாது. அப்போ வந்து அவரால் ஆட்சி அமைப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இப்போ விஜய் வந்துட்டாரு, விஜய் தனியா போட்டிடுறாரு, அல்லது வேற யாரையோ கூட்டணியில வச்சு போட்டிடுறாரு, ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க, இன்னும் அவர் தான் சொல்லணும் அதெல்லாம். இந்த சீமானுக்கு இருந்த வாக்குகள் எனக்கு வந்து திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சீமானை ஆதரித்தார்கள் அல்லவா, இவர்கள் எல்லாம் யார் பக்கம் போயிடுவாங்கன்னா விஜய் பக்கம் போயிடுவாங்க. இப்ப சீமானுடைய வாக்கு சதவீதம் எங்க போயிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருப்பி 1.5-2% போய் நிற்கும். 1.5-2% சீமானுடைய வாக்கு சதவீதம் போய் நின்றுடுச்சுன்னா அவருடைய பார்கெனிங் கெப்பாசிட்டி, இப்ப அவர் சொல்றாருல கூட்டணி கிடையவே கிடையாது, யாரோடும் கூட்டணி கிடையாதுன்னு, அதுக்கப்புறம் அவர் யாரோடையாவது கூட்டணி வைக்க அவர் தயாராக இருந்தாலும் கூட்டணி சேர்த்துக் கொள்வதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், தேமுதிக ஒரு டயத்துல சட்டமன்ற எதிர்கட்சியாக இருந்த கட்சி, ஜெயலலிதாவோடு பேசி அவர்கள் பெற்ற இடங்கள் எத்தனைன்னு எல்லாருக்கும் தெரியும். 40 இடங்களுக்கு மேல் வெற்றியே பெற்றார்கள். வெற்றி பெற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக அமர்ந்தவர் விஜயகாந்த். ஆனா இன்னைக்கு விஜயகாந்துக்கு அத்தனை சீட்டு யாராவது கொடுப்பாங்களா? தேமுதிக கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா கடைசியாக அவர் பெற்ற வாக்குகள் என்ன தேர்தலில்? அப்போ வாக்கு சதவீதம் சரிந்த பிறகு உங்களுடைய கடந்த கால வெற்றிகளை வைத்து நீங்க என்னவே செய்ய முடியாது, தேர்தல்ல பார்கெயின் பண்ண முடியாது. அப்போ சீமானுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாகும். அப்ப இது சீமானுக்கு நன்கு தெரிகிறது. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, இன்னும் ஒரு தேர்தல் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு விஜயும் சீமானும் தனித்து ஒரு தேர்தலை சந்தித்து விட்டால் அந்த தேர்தலில் சீமானினுடைய வாக்கு சதவீதம் அதல பாதாளத்திற்கு போகும். அதன் பிறகு சீமானினுடைய அரசியல் எதிர்காலம், நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் எதிர்காலம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும். அப்ப அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது, அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? நம்மோட வாக்கு சதவீதத்தில் யார் சேதாரத்தை ஏற்படுத்த போகிறார்கள்? விஜய். அவரோடய நம்ம சேர்ந்துருவோம். அதுதான் சீமானுடைய இந்த பெரும் மனமாற்றத்திற்கு காரணம். அப்ப விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகின்ற பொழுது யாரும் இங்க என்ன செய்யல. இப்ப முதல்ல விஜய் கூட்டணிக்கு சொல்லியிருக்கிறாரா, உங்களை அழைச்சிருக்கிறாரா? இல்ல. இவரா சொல்றாரு, என் தம்பி தான், நானும் என் தம்பி சேரக்கூடாது நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது என் தம்பி வரக்கூடாதா சார்? யாரும் சொல்லல சார், நீங்க தான் சொன்னீங்க அவர் வரக்கூடாதுன்னு. விஜய் வரக்கூடாதுன்னு யார் சொன்னா? நீங்க சொன்னீங்க. ரஜினிகாந்த் வரக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. இன்க்ளூடிங் ரஜினிகாந்தினுடைய அரசியலில் எனக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் உண்டு. நான் கடுமையாக விமர்சித்த காலகட்டத்தில் கூட எல்லாமே தமிழ் கேள்வியில வீடியோவா இருக்குது. விமர்சித்த காலகட்டத்தில் கூட நான் என்ன சொன்னேன்னா, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு உரிமை இருக்கிறது, அவர் அரசியலுக்கு வரட்டும், வந்த பிறகு அவருடைய அரசியலில் இருக்கக்கூடிய முரண்களை, மாற்று கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் வைத்து அவரை தேர்தல் அரசியலில் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு எங்கேயுமே பேசுனது இல்லை. அப்ப நீங்க தான் பேசினீங்க, யாருமே வரக்கூடாது, விஜய் உள்ளிட்ட யாரும் வரக்கூடாது. இன்னைக்கு நீங்க எங்களை பிரிக்க பார்க்கிறார்கள், ஏதோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிற மாதிரியே சொல்றீங்களே. அவர் உங்களை சேர்த்துக்கிட்டாரா முதல்ல கூட்டணியில? இல்ல. அப்புறம் திரு விஜய் அவர்கள் பேசக்கூடிய அரசியலுக்கும் உங்களுடைய அரசியலுக்கும் முற்றிலும் முரண், தொடர்பே இல்லை. திரு விஜய் அவர்கள் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய அறிக்கையில அவர் தெளிவா குறிப்பிடுறாரு. நீங்க பெரியாரை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
திரு விஜய் அவர்கள் அண்ணாவை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய கட்சியினுடைய பெயர் தமிழக வெற்றி கழகம் என்று வைத்திருக்கிறார். ஆனால் அவர் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அண்ணாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். காமராஜரை நீங்களும் ஏத்துக்கிறீங்க, அவரும் கொண்டாடுறாரு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெரியாரையும் அண்ணாவையும் ஏற்றுக்கொண்டு அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அவர் அறிக்கை கொடுக்கிறார் தன்னுடைய கட்சி சார்ந்த நிலைப்பாட்டை விளக்கி. அந்த நிலைப்பாட்டில் என்ன சொல்றாரு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு. சாதி, மதம், இனம், மொழி இது போன்று எதன் அடிப்படையிலும் மக்களை பிளவுபடுத்தி பார்க்க மாட்டோங்கிறார். இது உங்களுக்கு பொருந்துமா? திரு seeman அவர்களுக்கு இந்த அரசியல் பொருந்துமா? நீங்க என்ன பேசுறீங்க? கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சாத்தானின் பிள்ளைகள் என்று பேசுகிறீர்கள். அவர் மதத்தின் அடிப்படையில் நான் பிளவுபடுத்தி பார்க்க மாட்டேன் என்று சொல்கிறார். அப்புறம் எப்படி விஜய் அரசியல் உங்களுக்கு பொருந்தும்? பொருந்தவே செய்யாது. நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை தூக்கி பேசி ஈரோடு கிழக்குல இன்னொரு கம்யூனிட்டியை கீழே இறக்கி பேசி பார்க்க மாட்டேங்கிறார் இல்லையா? அப்போ உங்களுடைய அரசியல் என்பது வேறு, அவருடைய அரசியல் என்பது வேறாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து திராவிட இயக்க தலைவர்களான அண்ணாவையும் பெரியாரையும் அவர் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்க வந்து எப்படி போய் அவரும் அவருடைய கொள்கையும் உங்களுடைய கொள்கையும் ஒரே மாதிரியான கொள்கை என்று நீங்கள் சொல்வதற்கு இல்லையா? அது நகைச்சுவையினுடைய உச்சம். ஏன் நீங்க சொல்றீங்கன்னா, நீங்க உங்களை வலிந்து அவரோடு இணைத்து காட்டுகிறீர்கள். இணைத்து காட்டுவதன் மூலம் அவருடைய ரசிகர்கள், அவரை ஆதரிக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்களை ஆதரிப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் அல்லது ஆதரிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அதனால நீங்க வலிந்து என்ன செய்றீங்க? விஜயோட உங்களை அசோசியேட் பண்ணி காட்டுறீங்க. நீங்க உள்ளபடியே உங்களுடைய அரசியல் பார்வையில் தெளிவு உடையவர், துணிச்சல் மிக்கவர் என்பது உண்மை என்றால், நீங்க முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்கல்ல, சினிமால இருந்து யாரும் அரசியல் வரக்கூடாது, அதே ஸ்டேட்மெண்ட்டை இப்ப சொல்லி விஜயையும் சேர்த்து எதிர்க்கிறேன் என்று சொல்வதற்கு சீமானுக்கு துணிவு இருக்கிறதா நான் கேட்கிறேன். முடியவே முடியாது இல்லையா? அப்ப விஜயனுடைய அரசியல் என்பது இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் என்று அவர் அறிவிக்கிறார். எல்லோரையும் ஏற்றுக்கொண்ட அரசியல், எல்லோருக்குமான அரசியல் என்று அவர் சொன்ன பிறகு உங்களுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை திரு seeman அவர்களே, அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் முதல்ல தெளிவுபடுத்துறேன். ஒன்று. இன்னொன்னு, இப்போ இந்த இளைஞர்கள் அதிகமா இவர்கள் பக்கம் ஈர்க்கப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம பேசணும். அப்ப இப்படி ஒரு கூட்டணி உருவாகுமா அப்படின்னா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு விஜய் சீமானை எந்த இடத்துலயும் என்ன செய்ய மாட்டாரு, தன்னுடைய கூட்டணியில அக்கமடேட் செய்ய மாட்டார். இதை இப்ப நான் சொன்ன நாம் தமிழர் உறவுகள் தம்பிகள் என்ன செய்வாங்கன்னா, சீமானும் விஜயும் சேர்த்து விடுவார் என்று இப்பொழுதே பயப்படுகிறார் செந்தில். எனக்கு எந்த பயமும் இல்லை. நான் சொல்றது திருப்பியும் சொல்றேன், நான் கல யதார்த்தத்தை வச்சு நீங்க எதிர்த்த விஜயை நீங்கள் ஆதரிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய அச்சம் காரணம் என்பது மட்டும்தான் என்னுடைய இந்த வீடியோவினுடைய நோக்கமே தவிர, நீங்க அச்சப்படுகிறீர்கள் உங்களுடைய வாக்கு சதவீதம் குறைந்து விடும் என்று, எனவே நீங்கள் என்ன செய்கிறீர்கள், விஜயோடு கரம் கோர்க்க முயற்சிக்கிறீர்கள் என்பது மட்டும்தானே தவிர, மற்றபடி தேர்தல் கூட்டணி எல்லாம் தேர்தல் நேரத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிக்கங்க. அது முடிவு பண்ணிக்கின்ற பொழுது மக்களுக்கு தெரியும், அப்ப அதை நம்ம பேசுவோம். ஒண்ணு. இப்போ இளைஞர்கள், நான் சொன்னேன், seeman பக்கம் இளைஞர்கள், சீமானுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் பெருவாரியானவர்கள் இளைஞர்கள் சொன்னேன். எஸ், அது உண்மை. இது ஏன் நடக்குது? இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் திடீர்னு பெரிய அளவுல எமர்ஜ் ஆகி இன்றைக்கு டெல்லியினுடைய முதலமைச்சர் ஆனார். எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் பக்கம் அவர்கள் செல்லவில்லையா? செல்லவில்லை என்றால் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், அதுல ஒரு உண்மை இருக்கு. அதை நம்ம கசப்பான உண்மை, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதை நம்ம பேசுவோம். இப்ப நீங்க 60கள்ல அல்லது 50கள்ல, 1950 60கள்ல இங்க வந்து பசி, பஞ்சம், பட்டினி. அப்ப இடதுசாரி இயக்கங்கள் கடுமையாக பணியாற்றுகிறார்கள். அவங்க வந்து பசி, பஞ்சம், பட்டினிக்கு எதிராக, முதலாளித்துவத்திற்கு எதிராக கடுமையாக போராடுகிறார்கள். பாட்டாளி வர்க்கத்திற்காக, விவசாயிகளுக்காக அவர்கள் போராடுகிறார்கள். அப்ப அன்னைக்கு இருந்த விவசாயிகள், பாட்டாளிகள் இடதுசாரிகளின் பக்கம் நிற்கிறார்கள். ரைட்டா? போராடுவதற்கு ஒரு அரசியல் காரணி இருந்துச்சு. வறுமை, பசி, பஞ்சம், பட்டினி. இப்ப முதலாளித்துவத்தை எதிர்த்து போராட வேண்டிய தேவை. நிலங்களை பகிர்ந்தளிக்காமல் ஜமீன்தார்களும் பெரும் பண்ணையார்களும் நிலங்களை முழுக்க தங்கள் பக்கம் குவித்து வைத்திருந்தார்கள். இதெல்லாம் எதிர்த்து இளைஞர்கள் போராட வருகின்ற பொழுது அவர்களுக்கு கம்யூனிசம் தேவைப்பட்டுச்சு. சாதிய ஏற்றத்தாழ்வுகள் உச்சத்தில் இருந்த பொழுது சாதி அடிப்படையிலான தீண்டாமைகள், ஏற்றத்தாழ்வுகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் மீதானது அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் இங்கே இருந்த பொழுது இந்த வர்க்க போராட்டத்தையும் இந்த சாதிய அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வுகள் இரண்டையும் சேர்த்து எதிர்த்து சமூக நீதி அதுதான் பிரதானம், அதுதான் நமக்கு வந்து இந்த வர்க்க ரீதியிலான வேறுபாடுகளுக்கும் நமக்கு வந்து தீர்வை தரும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்து அண்ணா உள்ளிட்டவர்கள் பெரியாரிடமிருந்து கற்றுக்கொண்ட அரசியல் பாடத்திலிருந்து அவர்கள் தேர்தல் அரசியலுக்குள் வருகின்ற பொழுது ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் அவர்கள் பக்கம் இருந்துச்சு. வளர்ச்சி எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும்தான் வளர்ந்து நிற்குது என்று அவர்கள் வைத்த வாதத்தை அன்றைக்கு அந்த இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ இங்க வந்து அன்னைக்கு அண்ணா ஒரு மாபெரும் தலைவராக உருவானார். திராவிட இயக்கம் மிகப்பெரிய அளவில் வலிமை பெற்ற இயக்கமாக நிமிர்ந்து நின்றது. இப்போ என்ன நடந்துச்சு? இந்த அரை நூற்றாண்டு கால திராவிட இயக்கங்களினுடைய ஆட்சியில குறிப்பாக கலைஞர், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போட்ட திட்டங்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அப்கோர்ஸ் எம்ஜிஆரும் கூட குறிப்பிடத்தகுந்த சில முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தினார். நீங்க விஏஓன்னு இன்னைக்கு இருக்கக்கூடியதெல்லாம் எம்ஜிஆர் கொண்டு வந்தது. ஒரு குறிப்பிட்ட சாதிகளின் கையில் இருந்தவற்றையெல்லாம் இன்றைக்கு வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீஸ்ன்னு மாத்தினதா இருக்கட்டும், அந்த மாதிரி சில விஷயங்கள் அவரும் செஞ்சார். அப்போ இப்படி திராவிட இயக்கங்கள் செய்த இந்த மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடங்களிலும் தரமான சாலை, தரமான மருத்துவம், தரமான கல்வி, வேலை வாய்ப்பு என்று இவர்கள் எதையெல்லாம் இழந்து நின்றார்களோ அவையெல்லாம் அவர்களுக்கு கிடைத்தது. அவன் பொருளாதார ரீதியா முன்னேறான். பொருளாதார ரீதியாக முன்னேறிய பிறகு அவனுக்கு தரமான சாலை, தரமான போக்குவரத்து, தரமான கல்வி, மருத்துவம் எல்லாம் கிடைக்க தொடங்கிய பிறகு தன்னுடைய வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்பட்ட பிறகு, இங்க இருந்தவன் மேல வந்த பிறகு அவனுக்கு வந்து நீங்க அன்னைக்கு நடந்த அந்த போராட்டங்கள் தெரியதில்லை, தெரிய வேண்டிய அவசியமும் இல்லைங்கிற இடத்துக்கு அவன் தான். இப்ப அவன் ஒரு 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 சொபிஸ்டிகேட்டடான லைஃபுக்குள்ள போகின்ற பொழுது அந்த இளைஞர்களிடம் வலதுசாரி சிந்தனை கொண்ட எண்ணம் அதிகமாக என்ன செய்யப்படுகிறது, அது அவனுக்கு தோன்றுகிறது, அது இன்னும் கொஞ்சம் தூண்டப்படுகிறது புறத்தே இருந்து. அப்போ அரசியல் கட்சிகள் போய் என்ன பேசுறாங்க? ஊழல் எதிர்ப்பு, இன்க்ளூடிங் அரவிந்த் கெஜ்ரிவால் வளர்ந்தது அந்த இடத்துல தான். இப்போ ஊழல் எதிர்ப்பு இத பேசும்போது ஒரு காலத்துல இருந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இன விடுதலை, சமூக நீதி, இதெல்லாம் இன்னைக்கு அவனுக்கு கையில ஓரளவு கிடைச்சிருச்சு. ஓரளவு கிடைத்த பிறகு இவனுக்கு அது என்னவா இல்லை, அதனுடைய பயன்பாடும் தெரியல, அது அந்த நீடும் அந்த தேவையும் இல்லை, அதற்காக போராட வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு வருகின்ற பொழுது இவன் சமகாலத்தை எதால பாதிக்கப்படுறானோ அதை போய் ஒரு அரசியல் கட்சி முன்வைக்குது. பாருங்க, ஒரு விஏஓ ஆபீஸ் போனா பாருங்க, ஒரு தாலுகா ஆபீஸ் போனா பாருங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனா பாருங்க, ஒரு டிராபிக் போலீஸ் பிடிச்சான்னு ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் லஞ்சத்துல ஆரம்பிக்கக்கூடிய அவன் அன்றாடம் சந்திக்கக்கூடிய சிக்கல்களை இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பிரதானப்படுத்தி முன்வைக்கின்றன. முன்வைத்து அதற்கு தீர்வு என்று ஒரு வாதத்தை பேசுகின்ற பொழுது, ஒரு தூய்மைவாத அரசியலை பேசுகின்ற பொழுது, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கிளீன் இந்த மாதிரியான அரசியல்லாம் அவங்க வந்து முன்வைக்கின்ற பொழுது, இது இந்த கடந்த கால போராட்ட வரலாறு எதுவுமே தெரியாமல் வளர்கின்ற ஒரு சமூகம் இவர்களின் பால் ஈர்க்கப்படுகிறது. அதுதான் சீமானினுடைய வளர்ச்சிக்கு காரணம், அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டவருடைய வளர்ச்சிக்கும் கூட அதான் காரணம். அப்ப இளைஞர்கள் அவ்வாறு ஈர்க்கப்படுவது வாடிக்கை, வழக்கம் தான். அதுல நீங்க அவங்கள போய் எதுவும் எந்த குறையும் சொல்ல முடியாது. அப்ப என்ன சொல்ல வேண்டிய தேவை இருக்குதுன்னா, அந்த இளைஞர்களுக்கு கடந்த கால வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கடந்த கால வரலாற்றை ஏன் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இவங்க வைக்கிற இந்த சமகால கிளீன் தூய்மைவாதம் மட்டுமே அரசியலுக்கு தீர்வல்ல. நீங்க கடந்த கால வரலாற்றை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி இல்லையா, சுயமரியாதை, பகுத்தறிவு இவற்றை கெட்டியாக பிடித்துக் கொள்ளாவிட்டால் நீங்க வந்து திருப்பி இந்த கிளீன், ஊழல் ஒழிப்பு இது போன்ற வாதங்களை மட்டுமே, அப்ப இதெல்லாம் நான் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றேன்னா அப்படி இல்லை, அதை செய்யணும். அதை மட்டுமே நம்பி நீங்க போகின்ற பொழுது உங்களை அறியாமல் நீங்கள் நான் சொன்ன அந்த சுயமரியாதை பலவற்றையும் இழந்து நீங்க வந்து ஒரு 20-30 வருடம் பின்னோக்கி செல்லக்கூடிய அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த தலைமுறைக்கு வகுப்பெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவனுக்கு அது தெரியவே இல்லை. அவனுக்கு தெரிஞ்சாத்தானே அவன் போராடுவான். அன்னைக்கு இருந்த தலைமுறைக்கு அது தேவைப்பட்டுச்சு, அவன் போராட்டான். இன்னைக்கு இருந்த தலைமுறைக்கு அது தேவையே படலை. ஏன்னா எல்லாம் அவன் கையில கிடைச்சிருக்குது. யார் கொடுத்தா? எஸ், அப்கோர்ஸ் இந்த திராவிட இயக்கங்கள் தான் கொடுத்தன. ஆனால் அவனுக்கு அது தெரியாது. அப்போ அந்த சிக்கல் இளைஞர்கள் மத்தியில் உருவாயிருக்கிறது. ஒரு இளைய சமுதாயத்தின் மத்தியில் ஒரு வலதுசாரி பார்வையும் வலதுசாரி தன்மையும் உருவாகி இருக்கிறது. அது தேர்தல் அரசியலில் யாருக்கு ஆதரவாக போகும் என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். அப்ப நம்ம பார்ப்போம். இது போய் கடந்த கால வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய இயக்கங்களுக்கு இருக்கிறது, நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறேன். நடிகர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கும் கிழக்கிற்கும் மேற்கிற்குமான தூரம். விஜய் சமூக நீதி என்ற வார்த்தையை வந்து முற்று முழுவதுமாக அங்கீகரிக்கிறார், அதை பேசுகிறார், அவருடைய அறிக்கையில குறிப்பிடுகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை குறிப்பிடுகிறார். ஆனால் நாம் வெளிப்படையாக சொல்லிட்டோம், ஒரு பேட்டியில சொல்லிட்டீங்க, திரு seeman அவர்களே சொல்லிட்டார், ஆமா சாதி பார்த்து தான் வேட்பாளரை நிறுத்தம், சாதி கேட்டா தான் தெரியும் யார் தமிழன் என்று நீங்க சமீபமாக பேசிய ஒன்று வைரலாச்சு. அதனால அந்த அளவிற்கு நீங்க வந்து சாதியவாதம் உள்ளிட்டவற்றின் பால் நீங்கள் வந்து வைக்கக்கூடிய நம்பிக்கை அல்லது அந்த பார்வை என்பதற்கும் திரு விஜய் அவர்கள் முன்வைக்கக்கூடிய பார்வை என்பதற்கும் நிறையவே மாறுபாடும் வேறுபாடும் இருக்கிறது. நீங்கள் வலிந்து உங்களை விஜயோடு தொடர்புபடுத்தி காட்டுவது உங்கள் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்கே என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை பாருங்க, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.